மக்களே, இன்னைக்கு வந்து ஏதோ ஸ்பெஷலாக வாங்க போகலாம். இன்னைக்கு வந்து என்ன நாள்?
தைப்பூசம்.
இன்னைக்கு தைப்பூசம். வாங்க, இன்னைக்கு தைப்பூசமா இன்னைக்கு
தைப்பூசம் சாமி கும்பிட போறோம்.
பாருங்க, இதுதான் முருகர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. பாருங்க, அரோகரா.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
பாருங்க
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா.
பாருங்க பாருங்க பாருங்க.
முருகா எல்லாம் நல்லா இருக்கணும் முருகா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. நீ சொல்லலாம் தனிச.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
இந்தா
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா முருகா. மயில் இங்க இருக்கு, வேல் இங்க இருக்கு, முருகர் இங்க இருக்கிறாரு. தைப்பூசம் எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. மாமா சாமி கும்பிட்டுக்கோ. சைடுல நின்று எடு.
பாருங்க, சாப்பாடுலாம் போட்டாச்சு. பாருங்க பாருங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் டைம் பாருங்க, என்ன ஆகுது பாருங்க. பாருங்க, இதான் நம்ம Mithunkima.
அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
முருகா
என்ன முருகா?
முருகனை நம்பினோர் கைவிடப்படார்.
படார் படார்.
முருகா
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
அரோகரா.
சாமி கும்பிட்டுங்க டப்புனு.
ம், நீ போய் சாமி கும்பிட்டுக்கோ.
ம் வாங்க பாருங்க. நம்மளை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதான் நம்மள. பாருங்க பாருங்க பாருங்க. ஏ வீடியோ எடுக்கலடா, என்ன தான்டா எடுத்துனுக்கிறேன் பாரா.
வீடியோ எடு. டேய் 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 டேய்,
பாருங்க. சரி விடு விடு. மித்துனு வந்து வீடியோ எடுக்கக்கூடாதான், அதனால நம்ம அவனுக்கு தெரியாமல் எடுத்தோம். ஓகே, சாப்பிடும் போது காமிப்போமா?
ஏன் அத்தை?
ஓகே, சாப்பிடும் போது காமிப்போமா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம்.
கிட்ட போவாது, வா கிட்டலாம். ஏய், அப்புறமா தான் இல்லையா என்னடா இருக்கு நான் கேட்குறேன்.
முயற்சி திருவினையாக்கும், முடிந்தால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போகிறோம்? காட்டுக்கு போகிறோம். முடிந்தால் சாதிக்க முடியும். குண்டு நம்ம எங்கே போகிறோம்?
ஏய் ஏடா சீரு கருப்பு வெட்டி போட்டி.
வெளியே இருக்கு பாரு.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா. சாமி வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா முருகா. இப்போ வந்து சாப்பிட்டு இருக்கானுங்க. முருகர் சாப்பாடு எப்படிமா இருக்குது தனிஷ்க?
சூப்பர்.
முருகர் சாப்பாடு நல்லா இருக்குதா?
ம்
சூப்பராக இருக்குதா? இதை காமிங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ஆ தன் மிதுன்க பட்டையை காமிடா முருகருக்கு. அரோகரா வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
அரோகரா.
மிதுன்க வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
அரோகரா.
வாங்க சாப்பிட்லாம். தைப்பூசம் இனிதே முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷம். முருகா எல்லாம் நல்லா இருக்கணும் முருகா. என்னோட யூடியூப் சேனலும் நல்லபடியாக வெற்றி அடையணும் முருகா. உன் கையில் தான் இருக்கு முருகா. நானும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு செலிப்ரிட்டியாக ஆகணும் முருகா. சரியா முருகா? நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். முருகரெல்லாம் வச்சு எல்லாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா. யாரோ இருக்கெல்லாம் என்னோட கோலம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏகப்பட்ட பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்துன்னு இருக்காங்க. பாலமதிக்கு இடைஞ்சாத்துலேருந்து கூட நிறைய பேர் போயிட்டு வந்தாங்க, பார்த்தோம்.